நேற்றிலிருந்து இந்திய தேசமே ஒரு சோகத்தில் இருக்குது. நாட்டுப்பற்று மிக்கவங்களுக்கு தெரியும் என்ன விஷயம்னா, வினேஷ் போகத் மல்யுத்த வீராங்கனை ஃபைனலில் விளையாட வேண்டியவங்க வந்து தகுதி நீக்கம் செய்யப்பட்டு சதி நீக்கம் செய்ய செய்யப்பட்டார். வெல்லவே முடியாத ஒலிம்பிக்கில் வந்து வெல்லவே முடியாத ஒரு ஜப்பான் வீராங்கனையை வென்று அந்த செமிஃபைனலில் வென்று அந்த ஃபைனலுக்குள்ள நுழைஞ்சிருக்காங்க. ஒரு ஊக்க மருந்தோ இல்லை வேறு எது தவறான ஒரு இதுலையோ வந்து அவங்க வந்து வெளியேற்றப்படல. ஒரு நூறு கிராம் எடை கூடிடுச்சு அப்படிங்கிற ஒரு விஷயத்தில், ஒரு சாதாரண விஷயத்தில், ஒரு முடியோட கணம், நம்ம நம்ம முடியோட கணம் தான் இருக்கும். ஒட்டு மொத்தமாக நம்ம தலையை இது பண்ணோம்னா ஒரு நூறு கிராம் இருக்கும். இங்கே நம்ம சொல்லிக்க தெரியுமே, மயிறு போனால் மயிரே போச்சு அப்படின்னு சொல்கிறோமே, அந்த தான். இப்போ அந்த மயிர் அந்த மயிரளவு கொண்டு அந்த நூறு கிராம் வந்து மானமே போயிடுச்சு. ஒரு தங்கப்பதக்க கனவே நமக்கு போயிடுச்சு. தங்க மங்கையாக வர வேண்டிய அந்த வீராங்கனை வந்து இப்போ கண்ணீர் மங்கையாக கண்ணீர் மங்கையாக வந்திருக்காங்க. எப்போவாவது தான் அது நடக்கும். நாலு வருஷத்துக்கு ஒரு டைமு ஒலிம்பிக் நடக்குது. எல்லோரும் பார்க்குறது இல்லை அந்த ஒலிம்பிக் போட்டியை, யாரோ ஒரு சிலர் பார்ப்பாங்க. ஆனால் இந்த மாதிரி சூழ்நிலைகள், அதாவது ஒரு நம்ம நாட்டை சேர்ந்த ஒரு வீராங்கனை வந்து ஃபைனலுக்குள்ளே வந்துட்டாருன்னு சொன்னோன்னா ஒட்டுமொத்த தேசமே பார்க்கும், ஒட்டுமொத்த தேசமே கவனிச்சுது. அந்த பெண்ணுக்கு மட்டும் பெருமை, நம்ம நாட்டுக்கும் பெருமை, ஒட்டுமொத்த நாட்டுக்கும் பெருமை தானே. அப்போ நாட்டுப்பற்றாளர் பூரா அந்த மாதிரி தான் நினச்சாங்க. எல்லா தேசம் தேசமே உத்து நோக்கின விஷயம் இது வந்து. ஆனால் விடிஞ்சால் வந்து தலையில் விழுகுது இடி அந்த மாதிரி. ஆனால் இதே இது கென்யாவில், கென்யா நாட்டுக்கு நடந்தது. என்னென்னா அத்லெட்டிக்கில் இதே ஒலிம்பிக்கில் தான் அந்த வீரர் ஓடுறாரு, ஓடி வந்து ஃபஸ்ட்டாக வந்துட்டார், கப்பு வாங்கிட்டார். சரி, அவருக்கு தங்கப்பதக்கம் உறுதியாயிடுச்சு. ஆனால் வந்து செக்கு அதை பண்ணும்போது பார்க்கும்போது வந்து அவர் வந்து இல்லைன்ட்டாங்க கடைசியாக. என்ன காரணம் இல்லை, அவர் ஓடும்போது குழுவாக ஓடி வரும்போது ஆரம்பத்தில் அவருடைய கை வந்து முழங்கை வந்து பக்கத்தில் ஓடி வந்தவரோட மேலே இடிச்சிருச்சு, அதனால் வந்து உங்களுக்கு பதக்கம் கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க ஒலிம்பிக் சங்கம் சொன்னது. உடனே அந்த கென்யாவே குதித்து எழு அவங்க பிரதிநிதிகள்லாம் குதித்து எழுதுறாங்க, என்னங்க இது விளையாட்டாக இருக்குது வந்து, ஒரு சாதாரண விஷயத்துக்கு போயிட்டு இது விளையாட்டில் இதெல்லாம் சகசம், வேணும்னு அடிக்கலை, ஒரு குழுவாக குழுவாக ஓடி வரும்போது ஆரம்ப கட்டத்தில் நடக்கிறது, இதுக்கெல்லாம் வந்து இல்லைன்னு சொல்லுவீங்களா, என்ன இது அப்படின்னு சொல்லி சண்டை போட்டு அந்த சங்கம், ஒலிம்பிக் சங்கம், கென்யா சேர்ந்த சங்கம் வந்து ஒலிம் அந்த தங்கத்தை திரும்ப வாங்குறாங்க.
ஒரு கென்யாங்கிற நாடு வந்து யாருக்குமே அந்தளவுக்கு தெரியாது. ஒரு எப்பாவது வந்து நம்ம கூட கிரிக்கெட் விளாடுவாங்க. அது அதனால தான் கென்யானே தெரியும் நமக்கு வந்து. ஒரு பொருளாதார பலமோ இராணுவ பலமோ இல்லாத நாடு அது வந்து. நம்மளை மாதிரி பெரிய கண்ட்ரி கிடையாது. நம்ம பொருளாதாரத்தை அஞ்சாவது இடம், இராணுவ பலம் மிக்கது, சயின்ஸில் வந்து நம்ம சந்திரயான் விட்டுருக்கோம். அந்த மாதிரிலாம் பெரிய இதெல்லாம் கிடையாது. நூற்றி நாற்பது கோடி மக்களை கொண்ட ரெண்டாவது இடத்துல நம்ம இருக்கோம் மக்கள் தொகையில். அப்படி நாடெல்லாம் கிடையாது. அப்போ அவங்களுக்கு இருந்த அந்த வேகம், அந்த உணர்ச்சி, அந்த இதெல்லாம் நமக்கு ஏன் இல்லாமல் போச்சு? நம்ம பிரதிநிதிகளுக்கு ஏன் இல்லாமல் போச்சு? நம்ம நாட்டு அதிகாரிகளுக்கு ஏன் இல்லாமல் போச்சு? நம்ம நாட்டு பிரதமருக்கு ஏன் இல்லாமல் போச்சு? நம்ம ஃபைட் பண்ணியிருக்கணும்ல. அந்த பொண்ணு மட்டுமா அதை அந்த கப்பை தூக்கிட்டு வரப்போகுது? அது நம்ம ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் சேர்ந்தது தானே. அப்போ என்ன அரசியல்? ஆனால் இதுக்கு முன்னால் ஒரு ஃப்ளாஷ்பேக்கை பார்த்தீங்கன்னா, இதே இந்த குத்து சண்டை சம்மேளன தலைவர் வந்து அந்த பெண்கள்கிட்ட ஒரு ஏழு பேர் அவங்க பெண்கள் அங்கே பயிற்சி எடுத்திருக்காங்க. அவங்கள்ட்ட வந்து தவறாக நடக்க முயற்சி பண்ணியிருக்காரு. அதில் இந்த பொண்ணு ஒன்று, வினேஷ் போகத்தும். அப்போ அதெல்லாம் போராடி கிராடி பார்த்தீங்கன்னா அது பெரிய பிரச்சனையாக நடந்தது. அப்படி இருந்து அதில் இருந்தும் மன உளைச்சல்லாம் இருந்து வந்து எதுவும் அவங்களுக்கு அதில் நீதி கிடைக்கல. அப்படி இருந்தும் வந்து போட்டியில் கலந்துக்கிட்டு நம்மளோட திறமையை நிரூபிக்கணும், நம்ம நாட்டுக்கு வந்து தங்கம் வாங்கி தரணுங்கிற ஒரு வெறியில் தானே அவங்க வர்றாங்க. ஒரு சுயம்புவாக தானே அவங்க தோற்றி வர்றாங்க. இது என்ன கிரிக்கெட் மாதிரி ஒரு கூட்டு முயற்சியாக தனியாக வரணும்? தனியாகனா ஒண்டிக்கு ஒண்டி வா மோதி பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி. அப்போ அவங்க வந்து எல்லா விஷயத்துலேயும் வந்து ஃபிட்னஸாக இருக்கணும். தன்னுடைய சுக துக்க சந்தோஷம் எல்லாம் இழக்கணும். சாப்பிட நினச்சா சாப்பிட முடியாது. எல்லாத்துலேயுமே லிமிட்டாக இருக்கணும். அப்படிங்கிற கஷ்டப்பட்டு வந்து தானே இதை பண்ணுறாங்க. அப்போ சாதிக்க நினைக்கிற துடிக்கிற அவங்களுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணி சப்போர்ட்டாக இருந்தீங்க? அப்போவும் சப்போர்ட்டாக இல்லை, வளர்ந்து வரும்போதும் கஷ்டப்படும் போதும் சப்போர்ட்டாக இல்லை. இப்போ வந்துட்டாங்க, இறுதிக்குள்ளே இறுதி சுற்றுக்குள்ளே வந்துட்டாங்க. இதுலேயும் கோட்டை விட்டு நிற்கிறீங்க. இது வந்து ஒட்டுமொத்த நீங்கள் வந்து நீங்கள் அரசியல்வாதியாக இருந்தீங்கன்னா ஒட்டுமொத்த மக்களுடைய கனவு ஆசையாகவும் இருந்தது. அதையே அதையாவது நீங்கள் நிறைவேற்றி வச்சுருக்கணும். இல்லை அந்த பெண்ணோட ஆசையாவது நிறைவேற்றி வைக்கத்தானே உங்களுக்கு வந்து அதில் அரசியல் இருக்குது. உள்ளே வந்தாச்சு, கப்பை தூக்கணும்னு உங்களுக்கு ஒரு ஆசை, கனவு, அது தேசப்பற்று வந்து மாதரம் பாரத் மாதா கட்சி எல்லாம் சொல்லுவீங்களே, அதெல்லாம் கிடையாது. அப்போது ஒரு நூறு கிராமுக்கிட்ட வந்து ஒரு நூற்றி நாற்பது மக்கள் தோக்கலாமா சொல்லுங்கள்? பார்த்துக்கிட்டு இருக்க நீங்களும் சொல்லுங்கள், கமெண்ட் போடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் பார்க்குறீங்க, கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.